அல்லேலூயா. உங்களுடைய சூழ்நிலை வாசலே இல்லாம இருக்கலாம், தாழ்பால் இல்லாம இருக்கலாம், பிள்ளை இல்லாம இருக்கலாம், சமாதானம் இல்லாம இருக்கலாம். ஆண்டவர் நம்மை பார்த்து சொன்ன வசனம், அவர் என்னுடைய வாசலை தாழ்பால்களை நலப்படுத்தி என்னிடத்தில் இருக்கிற என் குழந்தைய ஆசீர்வதிப்பார். உசிதமான சொல்லுங்க கடைசி வரி. எங்க பிரதர் திருப்தி? என்னுடைய துருத்தியில தண்ணியே இல்லை. அல்லேலூயா. எத்தனை வாட்டி சொல்றீங்க? ஒருத்தி அப்படிதான் போனான். ஆபிரகாம் அவளை அழகா இருக்கும். ஆபிரகாம் வந்து ஒரு துருத்தி தண்ணீரை யாருக்கு கொடுத்தா? ஆகார்ட்ட கொடுத்தா. அந்த துருத்தி தண்ணீர், அல்லேலூயா, கொஞ்ச தூரம் நடக்கிறதுக்கு தண்ணி வேணும், அப்படிதானே? தண்ணி குடிச்சா நம்ம நடக்க முடியும். அல்லேலூயா. அவளுடைய வாழ்க்கையில இருக்கிறது போல இன்னைக்கு எத்தனை பேருடைய வாழ்க்கையில துருத்தியில தண்ணி இல்ல பிரதர், என்னால நடக்கவே முடியல. துருத்தியில தண்ணி இல்லைன்னா நீங்க எப்படினாலும் எடுத்துக்கலாம். பிரதர் எனக்கு படிப்பு இருக்கு, வேலை இல்லை பிரதர். எனக்கு கல்யாணம் ஆயிட்டு குழந்தை இல்ல பிரதர். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, வேலை இழந்துட்ட வேலை இல்ல பிரதர். நான் நல்ல ஆசைப்படுறேன், குடும்பத்துல எப்படியாவது ஒரு நல்ல ஒரு காரியம் வீடு கட்டணும் நினைக்கிறேன், எதுவுமே நடக்க மாட்டேங்குது பிரதர். அல்லேலூயா. துருத்தியில தண்ணி இல்ல பிரதர், நான் எப்படி நடந்து போக? எத்தனை பேர் கேள்வியோட இருக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. எழுதி வைத்துக் கொள்ளுங்க. ஆண்டவருடைய நாமத்தில் நான் சொல்றேன், உங்களுடைய துருத்தியில தண்ணி இல்லாம இருக்கலாம், ஆனா அவருடைய துருத்தியில நம்முடைய கண்ணீர் இருக்கு. அல்லேலூயா. புரிஞ்சவங்க மாத்திரம் அல்லேலூயா, புரியாதவங்க அல்லேலூயா சொல்ல வேண்டாம். புரிஞ்சவங்க மாத்திரம், என்னுடைய துருத்தியில தண்ணி இல்ல பிரதர், ஆனா அவருடைய துருத்தியில என்னுடைய கண்ணீர் இருப்பதனால கர்த்தர் என்னுடைய கண்ணீர் நிமித்தம் என்னை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவர் அப்படி நம்புறவங்க மாத்திரம் அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு எதுவுமே இல்லை, ஆனா முழங்கால் போட்டா கண்ணீர். எத்தனை பேருக்கு அப்படி?